அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும் இறைவா. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நன்றி. இங்கே சாதுகளை வரவழைத்து தினம்தோறும் எங்களால் முடிந்த அளவுக்கு கடை கடையாக யாசகம் வாங்கின்னு வந்து சின்னதாக ஒரு நூறு பேருக்கு அன்னதானம் பண்ணிகிட்ருக்கோம். தினந்தோறும் பசி பிணி போக்குறது தான் எங்களுடைய லட்சியம். பசிக்கு இட்லி, சாம்பார், கார சட்னி, மூட்டு வலிக்கு மொத்த நோய்க்கு ஒத்த மருந்தான முடவாட்டுக்கால் மூலிகை சூப்பு தரோம். மூட்டு வலிக்கு தைலம் தரோம். குடிக்கிறதுக்கு சுத்தமான மினரல் வாட்டர் தரோம். கேனை இறக்கி வச்சுருக்கோம் பாருங்கள். சாதுகளை வர வச்சு உட்கார வச்சு ஃபேன் போட்டு அவங்களுக்கு சூப்பு கொடுத்து தைலம் கொடுத்து வாரத்தில் ஒரு நாள் எல்லா வியாதிக்கும் மருந்துகள் கொடுத்து அனுப்புகிறோம். பாருங்கள். இந்த சேவை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இதை நாலு பேருக்கு தெரியப்படுத்துங்க. உங்களால் முடிஞ்ச உதவியை பொருளாகவோ பணமாகவோ உதவி செய்யலாம். காணொலி கீழே நம்பர் தரேன். அட்ரஸ் வேணும்னா கிரிவல பாதையாக திருநேர் அண்ணாமலை ஸ்பாஷா ஹோட்டல் பக்கத்தில் இருக்குது இந்த இடம். நல்ல ஒரு பண்ணை வீடு மாதிரி இருக்குது. எல்லாம் தாராளமாக இரநூறு பேர் முந்நூறு பேர் கூட உட்காந்து சாப்பிட்லாம். ஆனால் அத்தனை பேருக்கும் செய்கிறதுக்கு பொருள் உதவி தேவைப்படுது. பொருள் உதவி தந்தால் இன்னும் நிறைய சாதுகளை வர வச்சு சாப்பாடு போடலாம். எல்லாம் அவன் செயல். நம்மக்கிட்ட என்ன இருக்குது? கடமையை செய்கிறோம், பலனை எதிர்பார்க்காம பசி பிணி போக்குறோம். இயற்கைக்கு தெரிஞ்சு இயற்கை தான் யாருன்னா அனுப்புவாங்க. தொடர்ந்து அண்ணாமலையாரை நம்புகிறோம். அண்ணாமலையார் சேவை அறக்கட்டளை இது எங்களுக்கானது இல்லை, இது உங்களுக்கானது. உங்களுக்கு தான் புண்ணியம் வரப்போகுது. இதில் நீங்கள் புண்ணியம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நல்ல காரியம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு உண்டான புண்ணியம் வரும். நல்லது. எல்லா உயிரும் இன்புற்று வாழணும். எல்லோரும் எல்லா வேலையும் பார்க்கணும். இது ஒரு ஆள் ரெண்டு பேர் வேலை இல்லை, பத்து பேர் வேலை. பத்து பேர் பார்த்தா தான் இதை திறம்பட செய்ய முடியும். இட்லி மாவு அரைக்கிறதுலேருந்து, இட்லி ஊற்றுறதுலேருந்து, காய்கறி வெட்டுறதுலேருந்து, காய்கறி வாங்கின்னு வர்றதுலேருந்து, சமைக்கிறதுலேருந்து, சாப்பிட்டு போனதை கழுவுறதுலேருந்து எல்லா வேலையும் செய்கிறோம். என்ன ஒரு மன நிறைவுன்னா பசிக்கு வயிறார உணவு கொடுக்குறோம். சாப்பிட்றவங்க சந்தோஷமாக போகிறாங்க, பார்சலும் வாங்கின்னு போகிறாங்க. இதில் தான் எங்களுக்கு சந்தோஷம். நன்றி. வாழ்க வளமுடன்.